திருப்பள்ளியெழுச்சி மாணிக்கவாசகர் அருளியது. பாடல் மூன்று. திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவநல் செறி கழல்தாள் இணைக்காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது. பாடல் இருபத்தி மூன்று. மாரி முலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திருந்த யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய்.